Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். இந்த தக்காளி சாதம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டக்குன்னு ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சாதத்தை வந்து, அதாவது வீட்டில் வந்து நம்ம நார்மலாக எப்போதும் சாப்பாட்டுக்கு வடிக்கிற அரிசி தான் நான் வடிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு வேறு பாஸ்மதி ரைஸ் இது மாதிரி எதுவானாலும் நீங்கள் சாதத்தை தனியாக வடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொல பொலன்னு, ரொம்பவும் குலைவாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக நம்ம சாப்பாடு எப்படி வடிப்போமோ அதுமாரி வடித்து வச்சிங்க. அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு வடிச்சிட்டிங்கன்னா சாதம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் வேணாலும் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டு பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, சின்ன சின்னதாக 3 பச்சை மிளகா அரிஞ்சிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, அப்புறம் இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். கொஞ்சமாக வெங்காயம், அதாவது வெங்காயம் இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ இந்த சாதத்துலேயும் உப்பு போட்டு வடிச்சிருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் தகுந்த உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிடலாம். ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே உப்பு போட்டுட்டேன். இப்போ நான் சாதத்துக்கு தேவையான உப்பு அதில் போட்டுட்டேன், அவ்வளோதான். அடுத்து நம்ம மசாலாலாம் போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அப்படியே செவக்க வறுபடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம நார்மலாக சும்மா கொஞ்சம் வந்துட்டு ஒரு கண்ணாடி பதம் தாண்டி கொஞ்சம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து ரொம்பலாம் வதங்க தேவையில்ல. எப்போதுமே நான் சமையலில் வந்துட்டு வெங்காயத்தை வந்து ரொம்ப வதக்கிடக்கூடாது. பிரியாணி இது மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் செவக்க வறுத்தாக்கா ஓகே. மற்றபடி எந்த ஒரு சமையலுக்குமே வெங்காயத்தை அதிகம் வதக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து அதில் போயிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு வெங்காயத்தை வதக்கியாச்சு. அடுத்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் வந்து குஸ்கா டேஸ்ட்டு வரும், பிரியாணி டேஸ்ட்டு கொஞ்சம் வரும் அதில். அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டிருக்கேன். நான் கரம் மசால் தூளும் கொஞ்சம் போட்டிருக்காங்க அதில். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசால் தூள், இது மூணும் நான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே போடல. நான் மல்லித்தூள் எதுலாம் போடல, இது மூணும் தான் போட்டேன். கடைசியாக வந்து தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து அதில் தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறணும். கடைசியாக நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். எதனால் அந்த நெய் ஊற்றிருக்கேன் அப்படின்னா, சாதத்தை வந்து இப்போ நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புகிறோம், வேலை பார்க்குறவங்களுக்கு வெளியில் கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த சாதம் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு வந்து சாஃப்டாகவே இருக்கும். ரொம்பவும் அப்படியே வந்து ட்ரை ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இந்த நெய் கலக்கிறேன். அந்த நெய் கொஞ்சம் போட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் நெய் போட்டேன். நெய் உங்களுக்கு போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போடாமல் கூட இருக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இதை உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை கொஞ்சம் ஆற அப்படியே வடித்து வச்சிட்டோம்னா ஆறிடும், அவ்வளோதான். அதை எடுத்து அந்த கிரேவியில் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். நல்லா வந்துட்டு கலந்து வச்சுட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிட்டு அப்படியே வந்துட்டு நல்லா அந்த சாரணியாலே நல்லா கரண்டியாலே அமுக்கி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து இந்த சாதம் வந்து அப்படியே செட் ஆகிடும். என்னடா இது செய்கிறது ஒரு பக்கம் இருக்குது, இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது வேறு மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் கோயில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. கோயிலில் வந்துட்டு இது திருவிழா நடக்குது. அங்கே ஸ்பீக்கர் வச்சுட்டு சவுண்டு பயங்கரமாக இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக பேசுனாக்கா உங்களுக்கு காதில் விழுந்திருக்காது. அதனால தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். ஏதாவது தப்பு இருந்தாக்கா மன்னிச்சிடுங்க. நீங்கள் எப்படி தக்காளி சாதம் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். குக்கரில் கூட சில பேர் அப்படியே குக்கரில் கூட செய்கிறாங்க. எனக்கு குக்கர் சாப்பாடே எங்கள் வீட்டில் யாருக்கும் அந்தளவுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். வீட்டில் நார்மலாக சாப்பிட்ற சாதம் கூட வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கர் சாதம் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் நான் எப்போதுமே இதை மாதிரி தான் ட்ரை பண்ணுறது. இருந்தாலும் எப்போயாவது ஒரு டைம் அவசரத்துக்கு நான் வச்சுருவேன். ஆனால் இது மாதிரி தக்காளி சாதம் செய்யும்போது இது ஒரு தனி டேஸ்ட்டு, இது ஒரு மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இதை செஞ்சுட்டேன். ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு அப்படியே வச்சு சும்மா வீடியோவுக்காக தான் நான் இது மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டேன். அடுத்து இதை டேஸ்ட்டும் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் வீடியோ வந்து நான் கட் பண்ணிவிடுவேன். வளவலன்னு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா வந்துட்டு முடிஞ்சிருச்சு. நான் வந்து இது அடுத்து எடுத்து டேஸ்ட்டு பண்ணி சாப்பிட போகிறேன். அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிட்டோம்னாலே அந்த சாதம் எப்போதுமே சூப்பராக இருக்கும். நான் புளி சாதம், லெமன் சாதம், இதை மாதிரி வந்துட்டு இதை மாதிரி கிளறுன சாதம் எல்லாத்துக்குமே வந்து சாதம் வடிக்கும் போது அதில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வடிச்சிருவேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.